Back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கேன், நல்லா இருக்கேன். இப்போ கை பாருங்கள், எப்படி விரிச்சோன்னு என்னமோ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கை இப்படி இருக்கக்கூடாது, சரிங்களா? இந்த கையை பார்க்கும் போது நமக்கு ஒரு வெறுப்பு வருது, நம்ம வாழ்க்கை வெறிச்சோன்னு ஆன மாதிரி நம்ம கை வெறிச்சோ இருக்குன்னு. அதனால் கொஞ்சம் நான் மருதாணி வைக்க போகிறேன். மருதாணி எது எதுக்கு வைக்கிறது நல்லதுன்னா, இந்த மருதாணி என் வீட்டு செடியிலே பறித்து அரைச்சது. நான் தமிழ்நாட்டில் கேள்விப்பட்டிருக்கேன், மருதாணி வச்சுட்டு 6 மணிக்கு மேலே மருதாணி வச்சுட்டு வெளியே போகக்கூடாது, காற்று கருப்பு அண்டுன்னு. ஆனால் மும்பைக்காரங்க சொல்கிறாங்க, மருதாணி வச்சா நம்ம காற்று கருப்புலாம் அண்டாது, நமக்கு சாட்சாத் மகாலட்சுமி தாய் கிருபா பண்ணுவா அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு உடம்புல ரொம்ப உஷ்ணம் இருக்கோ அவங்க அடிக்கடி மருதாணி வச்சுக்கிட்டா அந்த மூத்திரம் இருக்க உனக்கு இருக்கும் போத கடுக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ராப்ளம்லாம் போகும், உஷ்ணம் குறையுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பார்த்துக்கோங்க, எந்த ஒரு நல்லதுக்கு மருதாணி எடுப்பாங்க. கல்யாண பொண்ணுக்கு கண்டிப்பாக மருதாணி வைப்பாங்க. அது அழகுக்கு இல்லை, அந்த பொண்ணு வாழ்க்கை ஆரம்பிக்கிற சுபிக்ஷமாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்க அர்த்தம். எனக்கு பெருசாக சொல்ல தெரியல. இந்த நம்ம கையில் மருதாணி வச்ச பின்ன 6லேருந்து 7 நாள் வரைக்கும் யமராஜர் சொல்லுவாராம், போய் பவானி நேசத்தை கூப்பிட்டுவான்னு. அதுக்கு ஒரு தூதர் சொல்லுவாராம், ஐயா நீங்களே போய் கூப்பிட்டு வாங்க, அந்த அம்மா கையில் மருதாணி வச்சிருக்கு, பக்கத்தில் அண்டமுள்ள தெய்வங்க சுற்றி இருக்காங்கன்னு. இது வந்து ஐதீகம்தான். அந்த காலத்துலாம் பெண்கள் மருதாணி இல்லாமல் இருக்க மாட்டாங்க. இப்போ தான் டிசைனு கோனில் வந்துட்டு கண்டிப்பாக கோன் யூஸ் பண்ணாதீங்க. அந்த கோனில் வந்து வச்சோடனே துளி மாதிரி வரும், ஸ்கின் ப்ராப்ளம் வரும். நம்ம வீட்டிலேயே பறித்து நம்மளே அரைச்சி வச்சா அது ரொம்ப நல்லது. நான் ஒரு இப்போ 3 மாதங்கன்னு வச்சேன். நெயிலில் கலர் பாருங்கள். மருதாணியை பற்றி சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம், அதுக்கு வார்த்தையே இல்லை. வாங்க பண்ணுவோம், மருதாணி வச்சிடலாம். நம்ம கூட 24 மணி நேரமும் யாரும் இருக்க மாட்டாங்க. எப்போவாவது ஒரு நேரம் தனியாக இருக்கும். அந்த நம்ம தனியாக இருக்குமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணி வருத்தப்படும் போது கையை பார்க்கும் போது நம்ம குடும்பமே நம்ம கூட இருக்க மாதிரி இருக்கும். ஐஸ்வர்யம் மகாலட்சுமி தாய் தாண்டவாடுவோம் நம்ம கையில். வாங்க மருதாணி வச்சிடலாம். எனக்கு டிசைன்லாம் வைக்க தெரியாது, தொப்பியும் தோசையும் இட்லியும் தான். ஆமாம், என்னோட ஒரு சின்ன பிரச்சனை என்ன, மருதாணி வைக்கக்கூடாது, வச்சா வந்து அழியவே கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் நம்ம வீட்டு வேலை செய்கிறனால கண்டிப்பாக அழிஞ்சிருது. ஒரு விரலுக்கு வச்சுட்டேன். கல்யாண வீட்டில் மெஹந்தி ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. வெளியேருந்து ஆளெல்லாம் வரவழைச்சி வரவங்க போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் மருதாணி வச்சு விடுவாங்க. பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கெல்லாம் வைப்பாங்க. அது கல்யாணத்தை விட மெஹந்தி ஃபங்க்ஷனில் நிறைய செலவு பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி யார் யாருக்கு சுகர் இருக்குது அவங்க கண்டிப்பாக அந்த சுண்டு விரல்லையும் பெரு விரல்லையும் மருதாணி வச்சுக்கிட்டா அந்த சுகரோட எஃபெக்ட் வந்து இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நமக்கு தொப்பி போட்டாச்சு, இனி தோசையை சுட்டுடலாம். சொல்லுவாங்களே, வாயாலே வடை சுடுற மாதிரி நான் கையாலேயும் வாயாலேயும் தோசை சுட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு பெருசாக டிசைன்லாம் வைக்க தெரியாது. எனக்கு மருதாணி ரொம்ப பிடிக்கும். எனக்கு மருதாணி மல்லிகைப்பூ இது ரெண்டும் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் கடவுள் நமக்கு ஆசைப்பட்டது எதுவுமே பெருசாக இதுமாரி ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தோசையும் சுட்டாச்சு, பெரிய தோசை ஆக்கிடலாம். பெண்கள் எல்லாருமே மாதத்துக்கு ஒரு தடவை அட்லீஸ்ட் 15 நாளைக்கு ஒரு தடவை மருதாணி வைக்கணும். இது காசாக பணமாக கையில் மருதாணி வைக்கிறது அவ்வளோ லக்ஷ்மி கலாச்சாரம். இது வந்து நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மருதாணி வைக்கிறோம் நமக்கு என்ன குணம் நலம் பெரும் வரும்னு. பெரும்னா நன்மைகள். ஓகே, மருதாணி கொஞ்சம் தண்ணி ஆகிட்டு கையை இப்படி கவுக்கும் போது வடிஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது. நம்ம தோசை மசாலா தோசை ரெடி. இப்போ இட்லி ரெடி. யார் யாருக்கு இட்லி தோசை பிடிக்கும் சொல்லுங்கள். எங்கள் அம்மா அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பெண்கள் வந்து கையில் மருதாணி இல்லாமல் இருக்கக்கூடாது, நெத்தியில் குங்குமம் இல்லாமல் இருக்கக்கூடாது, வளையல் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு. ஒரு பெண்ணோட அலங்காரமே இதுதான். பாருங்கள், தோசை, இட்லி, மினி இட்லி எல்லாம் ரெடி. இதை ரொம்ப நேரம் வைக்க முடியாதுன்னு தெரியல, வீட்டில் வேலை இருக்குது. ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வைக்கிறேன். அதுக்கப்புறம் எவ்வளோ சவந்திருக்குன்னு காட்டுறேன். வைக்கும் போதே இவ்வளோ கை வந்து ரெட்டாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி என் கைக்கு வந்து ஒரு அழகு வந்துட்டா அழகோட என் கூட யாரோ இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ஒரு மனசில் பதட்டம் மாதிரி இல்லாமல் வெறுமனையாக நாலா பக்கம் ஓன்னு இருக்கும் பார்த்தீங்களா. இந்த கைக்கு இந்த கலர் வந்ததே கைக்கு வந்து ஒரு மகாலட்சுமி கடாச்சாரம் அந்த மாதிரி இருக்குது. சரி, கொஞ்சம் பொறுத்து நம்ம கழுவிட்டு பார்க்கலாம்.
பண்ணிடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் எவ்வளோ சிவப்பாக இருக்குன்னு. இது கூட கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா கூட இன்னும் செவந்திருக்கும். ஆனால் வேலை கிடக்காதனால கையை வாஷ் பண்ணுறேன். ஆனால் உடனே ஃபஸ்ட்டே தண்ணி போட்டு கை கழுவக்கூடாது, அது கலர் இன்னும் வந்து டார்க் ஆகாது. ஆனால் என்ன செய்ய, நமக்கு வேலை இருக்குது பார்த்தீங்களா. நல்லா காஞ்சிருந்தால் எல்லாம் ஒட்டி பிடிச்சிருக்கும். இன்னும் கொஞ்சம் லேசாக அப்படி ஈரப்பசை இருக்குது, அதனால் அப்படி கையை அப்படி அமுக்கு இப்படி பிசைஞ்ச உடனே எல்லாம் காண்டு விழுந்துட்டு. ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ கலர் வந்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா கூட இன்னும் நிறைய கலர் வந்திருக்கும் போல். இப்போ தெரியுதா, நம்ம கூட யாராவது ஒருத்தவங்க இல்லைனாலும் இந்த கையை பார்க்கும் போது நமக்கு அவ்வளோ மனசு வந்து எனர்ஜிக்காக இருக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கையை பார்க்கவும் வெறுமையான ஏதோ இழந்த மாதிரி இருக்கும். இப்படி பார்க்கும்போது நம்ம கூட நிறைய பேர் இருக்காங்க அப்படி தோணும். அது பெண்கள் வந்து அடிக்கடி மருதாணி வச்சுக்கணும். கண்டிப்பாக நீங்களுமே மாதத்துக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் நம்ம பறித்து அரைச்சி வைக்கிறோம். பெண்கள் அடிக்கடி மருதாணி வச்சுக்கிட்டா நம்ம வறுமை கஷ்டம் எல்லாம் தீரும். சாக்ஷாத் மகாலட்சுமி தாய் வந்து நமக்கு கிருபை பண்ணுவாள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்களுமே கையில் மருதாணி விட்டுக்கோங்க, சௌபாகியம் உண்டாகும். மீண்டும் சொல்கிறேன், கோன் வாங்கி வைக்காதீங்க. ஸ்கின்னெல்லாம் வந்து தொலி உறிஞ்சி போகும். இப்படி வைங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீட் பாடிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மருதாணி அடிக்கடி வச்சுக்கிட்டா கர்ப்பப்பை பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை கூட தீரும். இந்த மாதவிடாய் காலத்தில் வந்து பெண்களுக்கு வர பிரச்சனையும் சால்வ் ஆகும். நீங்கள் நினைக்கலாம் கைக்கும் மருதாணிக்கும் என்னடி சம்மந்தம்னு, பெரிய சம்மந்தம் இருக்குது. அந்த காலத்துலலாம் வருஷத்துக்கு ஒரு புள்ள வைப்போம். ஏன்னா அந்த காலத்தில் அடிக்கடி பெண்கள் தலை நிறைய மல்லிகைப்பூ வைப்பாங்க, கை நிறைய மருதாணி வைப்பாங்க. இப்போ எந்த பெண்களுக்கும் நேரம் இல்லை வேலைக்கு போகிறனால. தலையில் நம்ம மல்லிகைப்பூ வைக்க வைக்க அத்தனை ஐஸ்வர்யமும் உண்டாகும். இப்போ யாருக்கும் பூ வைக்க நேரம் இல்லை, எல்லாம் பிளாஸ்டிக் பூக்கு நம்ம மாறிட்டோம், டூப்ளிகேட்டு கோனுக்கு மாறிட்டோம். பெண்கள் முடிஞ்ச அளவுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை மருதாணி வச்சுக்கோங்க. இந்த பதிவை இதோட முடிக்கிறேன். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் மருதாணி வைங்க. Tata, bye bye, love you. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய்.
ஃப்ரெண்ட்ஸ்.